எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவன் மேல் வழக்கு போட முடியுமா? பாருங்களேன், மக்கள் இப்போ கலிகாலத்தில் இருக்காங்க, உச்சக்கட்ட துக்கத்தில் இருக்காங்க. இவங்களுக்கு கடவுள் எங்க இருக்கிறாரு, எப்படி இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 800 கோடி பேருமே இறைவன் மேலே கேஸ் போட்டுருவாங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனையில் மக்கள் இருக்கிறாங்க. இது விஷயத்துல பரமாத்மா வாணியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பரமாத்மா என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் அதாவது பூமியிலேயே யாராவது அதிகமாக திட்டு வாங்கியிருக்காங்கன்னா, இது தனி மனிதர்கள் யாரும் அதிகமாக திட்டு வாங்கலை, அதிகமாக நான் தான் திட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்றார். அப்புறம் இந்த பிரம்மாவுக்கு என்ன சொல்றாருன்னா, நான் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன், நீயும் கொஞ்சம் வாங்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நிறைய பேர் திட்டுறாங்கல்ல, பிரம்மாவையும் திட்டுறாங்க. இப்போ அதிகமாக திட்டு வாங்கினது வந்து சிவன் தான். ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மான்னு சொல்கிறோம். அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹோ காடுன்னு சொல்லுது. இறைவன் தான் அதிகமாக திட்டுவாங்க. அவர் வேற ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஒரு உருவம் இருந்ததுன்னா எனக்கு கதையை முடிச்சிருவாங்க. ஆக்சுவலாக நான் பக்தியில் இருக்கும் போது என்னோட தாட் என்ன, எல்லாருக்கும் வர தாட்டாக இருக்கலாம். எனக்கு வந்த தாட்டு வந்து, மக்கள் இன்னைக்கு துக்கத்தில் இருக்காங்க, நிறைய துக்கத்தில் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த நாடகம் உலகம் அப்படின்னு படைச்ச இறைவன் தான். பக்தியில் நமக்கு என்ன தெரியும்னா, அவர் இமயமலையில் இருக்காரு, சிவன் அங்கே தானே இருக்காரு. நம்ம போய் எப்படியாவது இமயமலை எங்கே உட்காந்துருக்காருன்னு பார்த்து கண்டுபிடிச்சி அவருக்கு அதையே முடிச்சிட்டோம்னா டோட்டலாக இந்த ட்ராமாக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். இப்படியெல்லாம் சிந்தனைகள் எனக்கு பக்தியில் வந்திருக்கு. நான் இமயமலையெல்லாம் போனது கிடையாது, ஆனால் அந்த தாட் வந்திருக்கு. ஆனால் பரமாத்மா நான் ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு வானிலை இதை சொல்றாரு, பக்தியில இன்னைக்கு ராஜயோகியா இருக்கிற குழந்தைகள் என்னை தீர்த்து கட்டுறதுக்கும் நினைச்சிருக்காங்க அப்படின்னாரு. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது. அவர் வர்றது 1936 2036 தான் வாணி எடுக்கிறதுக்காக கிளாஸ் எடுக்கிறதுக்கு தான். நம்ம ஒரு 16 வருஷமா தான் அந்த நாலேஜில் இருக்கிறோம். நம்ம இந்த நினைச்சது தாட்டெல்லாம் எங்கே நடந்திருக்குன்னா பக்தி காலகட்டத்தில் நடந்திருக்காது, இதே பிறவில தான் நடந்தது. அதை அழகாக கேட்ச் பண்ணி வாணியில நம்ம படிக்கிற மாதிரி கண்டுபிடி காமிக்கிறார். அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போதான் நம்மளை பயங்கரமாக வாட்ச் பண்ணுறாருன்னு. நம்ம ஒரு ஒரு பிரிவே பக்தி பண்ணும் போதுலேருந்து நம்மளுடைய ரெக்கார்டெல்லாம் அவர் வச்சிருக்கிறார். அதை ஞாபகப்படுத்தி இங்கே சொல்கிறார். ஓகே, இன்னைக்கு வீடியோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே மனிதர்கள் வந்து இறைவன் மேலே கேஸ் போட்டிருக்காங்களா? ஒரு சுவாரஸ்யத்துக்கு அது அப்படி பார்ப்போமே. அது நடந்திருக்கு. மக்கள் இறைவன் மேலேயும் கேஸ் கொடுத்துருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ரொமேனியா அப்படின்னு ஒரு நாட்டில் ஒரு நபர் வந்து இறைவன் மேலே கேஸ் போட்டிருக்காரு. அவர் ஏன் கேஸ் போட்டிருக்காருன்னா, அவர் வந்து தப்பு தண்டாலாம் பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டார். 20 வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சார்.
அவரு இறைவன் மேலே கேஸ் போடுறாரு. என்ன கேஸ் போடுறாருன்னா, இப்போ கிறிஸ்டியானிட்டியில் வந்து ஒரு கிறிஸ்துவரை எப்போ ஆகுறாங்கன்னா பேப்டிசம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு கிறிஸ்டியன் ஆகுறாரு. ஸோ அவர் சின்ன வயசுல பேப்டிசம் பண்ணியிருக்காங்க. அவரு அந்த புரிதல் என்னன்னா, பேப்டிசம் பண்ணோன்னே இறைவன் வந்து நம்ம வாழ்க்கைக்கு பொறுப்பாயிடுறாரு அப்படின்னு வருது. அப்போது பைபிள் படியே வந்து அந்த ஈவில் ஸ்பிரிட் தான் நம்மளை தப்பு பண்ண வைக்குது அப்படின்றது அவங்க நம்பிக்கை. ஸோ இறைவன் என் மேலே பொறுப்பாளர் ஆயிட்டார்னா அந்த ஈவில் ஸ்பிரிட்னால தான் நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். அப்போ அந்த ஸ்பிரிட்லேருந்து என்னை காப்பாற்றிடணும், ஈவில்லேருந்து என்னை காப்பாற்றிடணும், கடவுள் என்னை காப்பாற்றாம விட்டுட்டாரு அப்படின்னு ஒருத்தர் ரொமானியாவில் இறைவன் மேலேயே கேஸ் போட்டிருக்காரு. அடுத்த கேஸ் பார்ப்போமா? அமெரிக்காவில் ஒரு ஸ்டேட் செனேட்டர் அவர் கடவுள் மேலே கேஸ் போட்டார். அந்த கேஸ் எதுக்கு தெரியுமா போட்டார் அவரு? இந்த இயற்கை சீற்றங்கள் வருது இல்லை, பயங்கர மழை, புயல், சுனாமி, எர்த்குவேக்கு, இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் கடவுள் தான். மக்கள் வந்து என்ன சொல்றது, கொத்து கொத்தா சாவறதுக்கு காரணம் கடவுள் தான், அதனால நான் கேஸ் போடுறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து கடவுள் மேல கேஸ் போட்டார். அடுத்தது இந்தியாவில் எக்கச்சக்க கேஸ் போட்டிருக்காங்க, எக்கச்சக்க கேஸ் போட்டிருக்காங்க. அதில் பேருக்கு ஒன்று ரெண்டு பார்ப்போம். அதில் ஒரு கேஸ் என்னன்னா, இங்கே பக்தியிலே நம்பிக்கை இருக்குது. எஸ்பெஷலி ஹிந்துவிசம்ல பக்தியில நம்பிக்கை என்னன்னா, மறுபிறவி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. ராஜயோகத்தில் பரமாத்மா கன்ஃபார்மும் பண்றார், அதிகமாக நீங்கள் வந்து 84 பிறவிகள் எடுக்கிறீங்க, சத்தியுகத்தில் 8, திரேதால 12, துவாபரத்தில் 21, கலியில 42, சங்கமத்தில் 1ன்னு சொல்லிட்டு இப்படி 84 பிறவிகள் அதிகமாக எடுக்கிறீங்கன்னு பரமாத்மா ராஜயோகத்துல கன்ஃபார்ம் பண்றார். அதாவது மறுபிறவி இருக்குன்னு. இந்த ஆள் எதுக்கு தெரியுமா கேஸ் போட்டாரு? மனுஷன் பிறந்து செத்து பிறந்து செத்து இது வந்து வந்து போறதுக்கு யார் காரணம்? கடவுள் தான். சரி, கடவுள் மேலே ஒரு கேஸ் போடு அப்படின்னு ஒரு கேஸ் போட்டார். இனி ஒருத்தர் கேஸ் போடல, போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அது யார் மேலன்னா ஸ்ரீராமன் மேல. என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னா, அவரோட ஆட்சி காலத்துல வந்து மக்கள் வந்து சீதையோட கேரக்டரை வந்து சந்தேகப்பட்டாங்க. மக்கள் என்ன வேணா பேசிட்டு போட, இவர் ஏன் அதை ப்ரூவ் பண்ணும் ப்ரூவ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் சீதைக்கு வந்து டெஸ்ட் பேப்பராக கொடுத்தாரு, அது எனக்கு பொறுத்துக்க முடியல அப்படின்னு சொல்லி ஸ்ரீராமன் மேல ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. ஸ்ரீராமன் இருந்த காலம் வந்து திரேதாயுகத்துல, அவருக்கு இப்போ கொடுக்கறது வந்து கலியுகத்துல கேஸ் கொடுக்குறாரு. ஓகேவா? இப்படி ஒரு சம்பவம் இந்தியாவில் நடந்திருக்கு. அடுத்ததுல இஸ்ரேல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து கடவுள் மேல கேஸ் போட்டிருக்காருன்னா, அவர் வாழ்க்கையில லக்கே இல்லையா, வாழ்க்கையில எது எடுத்தாலும் துயரம் தானா, எல்லாம் தோல்வி தானா, என் வாழ்க்கையை ஃபுல்லா தோல்வியாவே டிசைன் பண்ணது வந்து இறைவன் தான், அதனால அவர் மேல கேஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இஸ்ரேல்ல இறைவன் மேல கேஸ் போட்டிருக்காரு. அடுத்தது இத்தாலியில இத்தாலியில் இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ். இந்த இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் என்னன்னா, ஒரு ஏத்திஸ்ட் என்னன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், அவர் ஒரு கேஸ் போடுறார். ஆக்சுவலாக அவர் கேஸ் போடுறது கடவுள் மேலே கேஸ் போடல, அங்கே இருக்கிற சர்ச் மேலே கேஸ் போடுறார். என்னன்னு சொல்லி போடுறாருன்னா, கடவுள்னு ஒருத்தர் இல்லை, அதான் அவங்களோட நம்பிக்கை. கரெக்டா? இவங்க இருக்குன்னு சொல்லி அங்கங்க சர்ச்சா கெட்டி மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்றாங்க. ஸோ இவரு கேஸ் போடுறது சர்ச் மேல, இன்டைரக்டா அவர் கேஸ் போடுறது வந்து கடவுள் மேல. ஓகே, ஸோ இப்படி உலகம் ஃபுல்லா கடவுள் மேல மக்கள் கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த கேஸுக்கெல்லாம் என்ன நடந்தது, ரிசல்ட் ஒன்று பார்க்கணும்ல. எல்லா இடத்துலையும் என்ன நடந்ததுன்னா, இப்போ பாருங்களேன், ஒரு தனிநபர் மேலே நீங்கள் கேஸ் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு தனிநபர் இருக்கணும்ல. யாரோ ஒருத்தர் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அவர் மேலே கேஸ் போட்டு என்ன யூஸ்? அவரை பிடிச்சி ஜெயிலில் போட முடியுமான்னு. ஸோ இறைவனை நீங்கள் எங்கேருந்து புடிச்சிட்டு வரீங்க? அவருக்கு ஒரு உடல் கிடையாது. பரமாத்மா வந்து ஜோதி சுரூபமானவர், ஒளிப்புள்ளியானவர். அவர் இருக்குது சாந்தி தாமத்தில் ஒளிப்புள்ளியா இருக்கார். அவரோட பேர் சிவன். நீங்கள் எந்த கோர்ட்டில் அவரை கொண்டு வந்து ஆஜர் பண்ண வைக்க முடியும்? கோர்ட் என்ன சொல்லிச்சுன்னா, அவருக்கு உடல் கிடையாதனால நாங்கள் எப்படி அவருக்கு இன்ட்ராகேட் பண்ண முடியும்? ஒரு கேஸ் கொஸ்டின் கேட்கணும்ல. கேள்வி கேட்டு நீங்கள் இதை பண்ணீங்களா, நீங்கள் தான் இதுக்கெல்லாம் காரணமான்னு கேட்டால் அவர் பதில் சொல்லி எல்லாம் பண்ணோம்ல. அதுக்கு நீங்கள் எந்த கோர்ட்டில் கூட்டு வந்து நிற்க வைப்பீங்க? ரெண்டாவது, ஒருத்தருக்கு வந்து சம்மன் கொடுக்கணும், கோர்ட்டுக்கு வாங்க அப்படின்னு ஒரு சம்மன் கொடுக்கணும். அப்போ அதுக்கு ஒரு அட்ரஸ் இருக்கணும். கரெக்டாக நமக்கு தெரியும் பரமாத்மா இருக்குது சாந்தி தாமத்தில் நமக்கு தெரியும். அது வந்து எத்தனையோ கோடி கிலோமீட்டர் தள்ளி இருக்கு இந்த பூமியிலேருந்து. இதுக்குன்னு யார் ஃப்ளைட் எல்லாம் பிடிச்சின்னு போய் சாந்தி தாமத்தில் ஒரு பரமாத்மாவுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு வருவாங்க? அதுவும் நடக்க போகிறதுக்கு கிடையாது. ஸோ அதனால எல்லா கேஸும் நம்ம சொன்ன எல்லா கேஸுமே டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் மக்கள் கேஸ் கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்க. அதான் இப்போ நம்ம எக்ஸாம்பிளாக பேசணும். இந்த மாதிரி நிறைய கேஸு சுவாரஸ்யமாக அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. நான் படித்த சுவாரஸ்யமான கேஸை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அப்போ நான் மட்டும் இல்லை, எனக்கு வந்து பக்தியில் அப்படிலாம் தோணியிருக்கு, இறைவன் மேலே ரொம்ப காண்டெல்லாம் வந்திருக்கு. அதை வந்து வானிலேயே அவர் சொல்லிட்டார், இப்படியெல்லாம் இருக்காங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வர வானியில் அவர் சொல்லியிருக்காரு, நான் அதனால தான் கண்ணுக்கே தெரியறதில்ல, ஒரு ஒளிப்புள்ளி. அப்புறம் நான் இப்போ சுவாரஸ்யத்துக்காக சொல்கிறேன். 1936லேருந்து 1969 வரைக்கும் லேக்ராஜ் என்ற வைர வியாபாரோட பரமாத்மா வந்தார். அவருக்கு பிரம்மான்னு வச்சு தான் கிளாஸ் எடுத்தார். 69 to 2017 வந்து ஒரு தாதியோட சரீரத்தில் வந்தார், அப்படி தான் கிளாஸ் எடுத்தார். இப்போ நம்ம சொல்கிறோம் இப்படி தான் இறைவன் வராரு கிளாஸ் எடுக்கிறான்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ யாராவது ஒருத்தர் வந்து கடவுள் மேலே கேஸ் போடுறான்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, எக்ஸாம்பிள் படி, ரைட்டு. இப்போ பாபா மீட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குறிப்பிட்ட நாளில் சாயந்தரம் 7:30 மணிக்கு வராரு, ஒரு 1 hour இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் எக்ஸாம்பிள் தான் பேசுகிறேன், ஒரு சுவாரஸ்யத்துக்காக தான் பேசுகிறேன். தகால ஒரு 10 போலீஸ் வந்து தாதியையோ பிரம்மாவையோ தூக்கிட்டேன்னா என்ன, அரெஸ்ட் பண்ணிட்டு, என்னென்னா அவர் உடலில் வந்து அந்த டைமில் வந்து பரமாத்மா இருக்கார் இல்லையா, வாங்க கோர்ட்டுக்கு வந்து பதில் சொல்லுங்க இல்லை, ஆக்சுவலாக இப்படிலாம் நடக்கலை, எங்கேயுமே நடக்கலை. இப்படிலாம் தூக்கின்னு போனாதான் உண்டு. ஏன்னா அப்பவும் கேள்வி என்னன்னா, கோர்ட் என்ன நம்பாதுன்னா, இவர் வந்து லேக்கராஜன்ற வைர வியாபாரி தான், இவருக்குள்ள இருக்கிறது சிவன் தானே இவங்க நம்ப மாட்டாங்க. ராஜயோகிகள்ல பல பேர் இதை நம்ப மாட்டாங்க. அதாவது பரமாத்மா தான் வந்து லேக்ராஜன் வைர வியாபாரி உடல்ல வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, அதை நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. அடுத்தது வந்து இந்த தாதி சரீரத்தில் தான் பரமாத்மா வந்து கிளாஸ் எடுத்தாருன்றது நிறைய பேர் நம்புறது இல்லை. பிரம்மா வந்து கிளாஸ் எடுக்கிறதா நம்புறாங்க. ஸோ இது ஒவ்வொருத்தரோட புரிதல் அப்படி இருக்கு. இதில் நான் ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ கிறிஸ்டியானிட்டின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் அப்படியே ஒழுங்கா ஒரே மாதிரி கும்பிட்றாங்கன்னா அங்கே கிடையாது. அங்கே வந்து ரோமன் கேத்தலிக்னு ஒன்று இருக்குது, ப்ரொட்டஸ்டன்ட்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களே ஏகப்பட்ட வெரைட்டி இருக்காங்க. முஸ்லீம்ஸ்னால் அவங்க முஸ்லீம்ஸ் ஃபுல்லாக ஒரே மாதிரியாக கும்பிட்றாங்க இல்லை, அவங்களும் ஷியா சன்னின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரிவோடு இருக்காங்க. ஹிந்துக்களில் கூட மானாவரே கும்பிட்றாங்க. அதாவது 33 தேடி தேவதைகளை தனித்தனியாக கும்பிட்றவங்க இருக்காங்க, விஷ்ணுவை கும்பிட்றவங்க இருக்காங்க, சிவனை கும்பிட்றவங்க இருக்காங்க, இல்லை பிரம்மாவை கும்பிட்றவங்க இருக்காங்க. பக்தியிலே முருகரை பிள்ளையாரை நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ பேரை கும்பிட்றவங்க பக்தியில் இருக்காங்க. அதே மாதிரி இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ரெண்டு டைப்பு. ஃபர்ஸ்ட் டைப் வந்து ராஜயோகிகள், அதாவது பிரம்மகுமாரி இயக்கம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே நம்பி ஃபாலோ பண்ணுறவங்க ஒருத்தங்க இருக்காங்க. இல்லை இந்த சரீரத்தில் வரல, அந்த சரீரத்தில் வந்திருக்காரு, இந்த சரீரத்தில் வந்திருக்காரு, இப்போ வராரு, அப்படி வராருன்னு சொல்றது சங்கர் பார்ட்டின்னு வேற டைப். ஸோ ராஜயோகம் ப்ராப்ளம் பண்ணுறதுல ரெண்டு டைப் மக்கள் இருக்காங்க. இப்படி எடுத்துக்கிட்டா போதுமானது. ஸோ எல்லா டைப்பும் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. எப்படி இப்போ கிறிஸ்டியானிட்டி இல்லாமையா இருக்கு? கிறிஸ்டியானிட்டி இருக்குல்ல, பெந்தகோஸ்டின்னு இருக்காங்க, ப்ரொட்டஸ்டன்ட்னு இருக்காங்க, ரோமன் கேத்தலிக்னு இருக்காங்க. ஆனால் பொதுவாக அவங்க வந்து கிறிஸ்டியானிட்டி நம்புறாங்க. இஸ்லாம்லேயும் அப்படிதான், இஸ்லாம் அல்லாவை நம்புறாங்க. ஆனால் அவங்க ஷியான்னு இருப்பாங்க, சன்னின்னு இருப்பாங்க, அவங்க ஒரு பிரிவோடு இருப்பாங்க. ஹிந்துக்கள் வந்து எல்லா கடவுளும் கும்பிடுவாங்க, அவங்க ஏகப்பட்ட மாதிரி பிரிஞ்சிருக்க மாதிரி. ராஜயோகத்தில் ரெண்டு டைப், ராஜயோகிகள், அந்த சங்கர் பார்ட்டின்னு அப்படி இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே ட்ராமா தான். ஸோ இதை பற்றி நீங்கள் ரொம்ப போட்டு மண்டை போட்டு உடைக்க வேண்டான்றது தான் என்னுடைய தனிப்பட்ட பார்வை. ஓகே, ஒரு தகவல். இந்த சாக்காரவாணினா என்னன்னா, பரமாத்மா இந்த லேக்ராஜ் என்ற வைரவ வியாபார உடலில் வந்து சொன்னது 1936 to 1969. ஓகேவா? இது வருஷ கணக்கில் போட்டிங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கான வாணி வரலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக 5 வருஷமா அப்படின்னா அது கிடையாது. அது என்னென்ன, இந்த பிரம்மா இருந்த காலத்தில் இருந்த நிறைய தாதிகள்லாம் இருந்தாங்க இல்லையா, அவங்களாம் ஒவ்வொருத்தர சரீரெலாம் விடும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய உடைமைகளெல்லாம் எடுத்து செக் பண்ணும்போது அவங்களோட டைரியெல்லாம் எடுத்திருப்பாங்களே, அப்போ பார்த்தீங்கன்னா பரமாத்மா இப்போ வந்திருப்பாரு, அவங்க சொன்னது இவங்க நோட்ஸ் எடுத்திருப்பாங்க. அப்போல்லாம் நோட்ஸ் வச்சு தான் எடுத்தது இல்லையா? இப்போ தான் தாதி சரீரத்தில் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ரெக்கார்டட் ஈவெண்ட்லாம் இருக்குது. அன்றைக்கி வந்து அந்த இது எடுப்பாங்க. அது வந்து ஏற்கனவே நம்ம இது பண்ணலை, டாக்குமெண்ட் பண்ணலைன்னா உடனே அதை டாக்குமெண்ட் பண்ணி அது ஒரு வாணியாக வந்துடும். அப்படி புதுசு புதுசாக அவங்க ஆட் பண்ணிருக்காங்க. 5 வருஷம் ப்ளஸ் இவங்க ஆட் பண்ண, இந்த ஆட் பண்ணது எவ்வளோன்றது கணக்கு நமக்கு தெரியாது. 5 ஆட் பண்ணாங்களா, 10 ஆட் பண்ணாங்களா, ஒரு 50 100 ஆட் பண்ணாங்களா, 100 ஆட் பண்ணாங்களான்னு தெரியாது. அதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 2019 வருஷத்துலேருந்து இப்போ 2025 ஆயிடுச்சு இல்லையா, இப்போ நவம்பரில் இருக்கோம், முடிய போகுது நவம்பர் கூட. ஸோ இது காலகட்டம் ஒரு 6 வருஷத்துக்கு உள்ள இருக்க வாணியை வந்து அதாவது ஜனவரி 1லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும், அந்த மாதிரி 2019, 20, 21, 22, 23, 24, 25 இது வரைக்கும் நம்ம ஒரு 6 வருஷத்துக்கு கொடுத்துருக்கோம். ஏன்னா எக்ஸ்ட்ரா எங்கே கூடுது குறையுதுன்னு தெரியாது இல்லையா? அதுக்கு இது வந்து இப்போ இருக்கிற எல்லா உலக லாங்குவேஜ்லேயும் பார்க்குற மாதிரி பண்ணிருக்கோம். எப்படி இருக்கும்னா அப்படியே முழு கேலண்டரே தெரியும். 2019 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அப்படின்னு கேலண்டரே தெரியும். நீங்கள் அந்த கேலண்டரோட டேட்டில் போய் ஒரு சும்மா கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இது ப்ளே ஆகும். பை டிஃபால்ட் இது வந்து தமிழில் ப்ளே ஆகும். சப்போஸ் எனக்கு மலையாளத்தில் வேணும் அப்படின்னா மேலே வந்து லாங்குவேஜ்னு ஒன்று இருக்கும். அதை செலக்ட் பண்ணி நீங்கள் மலையாளத்தை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு டேட்டை இப்போ 2020 ஜனவரி 1 அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஜனவரி 1ஆம் தேதி இருக்கிற மலையாள வாணி ஆடியோ ப்ளே ஆகும். இப்படி ஒன்று நம்ம பண்ணியிருக்கோம். நம்மளுடைய டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், ரிசோர்ஸஸ்ன்னு பாருங்கள். ரிசோர்ஸ் இருக்கிறதுலே கடைசி லிங்க் அதுதான். இப்போதைக்கு அது வந்து நம்ம டெஸ்க்டாப்லேயும் லேப்டாப்லேயும் பார்க்கலாம். ஓகே, இதை வந்து நம்மளுடைய எல்லா வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுலேருந்து எடுத்து பார்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.